Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னிடம் நான் சில முக்கிய விஷயங்களை பேசுவதற்காகவே வந்திருக்கிறேன். நீ தோல்வி அடைவதற்கு எப்பொழுதும் வருத்தப்பட தேவையில்லை. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு வரும் தோல்விக்கு நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நல்ல மனிதர்கள் யாரையும் குறை கூறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களிடம் இருக்கும் தவறுகளை எப்பொழுதும் பார்ப்பதில்லை. எல்லோரிடமும் இணக்கமாக இரு தங்கமே. ஆனால் உன் நம்பிக்கையை பெற்றவர்களிடம் மட்டும் நெருக்கமாக பழகு. உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். உன் வேலையோ தொழிலோ பணத்துக்காக மட்டும் அல்லாமல் உன் விருப்பத்தை அடிப்படையாக நினைத்து தேர்வு செய்து கொள். எல்லா காரியங்களுக்கும் சரியான நேரம் அமையும். அது அமைவதற்கான இடைவேளையை உனக்கு நீயே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்துக்கு தகுந்தாற்போல் இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். உன் சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசாய் கொடுக்கும். இருள் நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுங்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நீ நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. மனம் தளராமல் முயற்சி செய் தங்கமே. நிச்சயம் நீ உலக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். சந்தேகம் வேண்டாம் தங்கமே. சத்தியமாய் சொல்கின்றேன். என்னுடைய பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி உன் அப்பா நான் வாழ வைப்பேன். உன் விருப்பங்கள் யாவையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். நடக்கவிருக்கும் காரியங்கள் கால தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் நிச்சயம் கொண்டு போய் சேர்ப்பேன். புதைத்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணமும் காண்கின்றது. மாற்றம் என்ற ஒன்று உன்னிடமிருந்து ஏற்படாதவரை உலகில் உன்னால் ஒரு துரும்பை கூட மாற்ற முடியாது. விளக்கிற்கு வெளிச்சம் கொடுக்க மட்டுமே தெரியும். வெளிச்சம் எங்கு தேவை என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய திறமையும் அப்படித்தான். உன் நிலை உணர்ந்து செயலாற்று. வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் தாயான நான் அதற்கு உறுதுணையாக இருப்பேன். இன்று உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். நான் உன்னுடனேயே உன் மனதில் தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்காத பல கோரிக்கைகளையும் நான் உன் மனமறிந்து செய்து தருவேன் தங்கமே. நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் விஷயத்தை கூட ஒரு நொடியில் நான் சாத்தியப்படுத்துவேன். உனக்கு எவையெல்லாம் முக்கியமோ அதை நீதான் பாதுகாக்க வேண்டும். அம்மா, எப்பொழுதம்மா என் கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு குறையும்? எப்பொழுது நான் நிரந்தரமாக சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பேன்? நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. சமாளிக்க எனக்கு வலு இல்லை அம்மா என்று என்னிடம் நீ அழுது கொண்டே கேட்கின்றாய். எனக்கு விடுதலை தாருங்கள் அம்மா என்று கேட்கும் உனக்கு நான் எப்படி விடுதலை தராமல் இருப்பேன் தங்கமே? நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். உன் கஷ்டங்களிலிருந்து இன்று முதல் உனக்கு விடுதலைதான். நிம்மதியாக இரு. கலியுகத்தில் கேட்டவருக்கு கேட்ட வரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாக திகழும் நான் உனது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவேன். என்னை ஒரு முறை நீ நினைத்தால் போதும். நீ இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். எனது சன்னதி நோக்கி ஓரடி நீ எடுத்து வைத்தாலே உனது மனதில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கி உனது வாழ்வில் வளம் பெருகும். எனது பக்தனாக இருக்கும் நீ இனி வாழ்வில் கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்து என்னையே சதா காலமும் நம்பியவரை நான் சர்வ நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஒரு பொழுதும் அவர்கள் கலங்க நான் விட மாட்டேன். நீயும் என்னுடைய சக்திகளை உணர்ந்தவள்தான். உனக்கான ஒரு நல்ல விடியல் இனி உதயமாகப் போகின்றது. உன் அம்மாவாகவும் உனது அப்பாவாகவும் நான் உனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன் எதிர்கால வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்கிக் கொடுப்பேன். உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கப் போகின்றது. உனக்கான விஷயத்தை நான் முடித்து கொடுக்க முடிவெடுத்து விட்டேன் தங்கமே. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். ஓம் சக்தி என்று எனது நாமத்தை உச்சரிப்பவருக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. நடக்கவே நடக்காது என நினைக்கும் அனைத்து விஷயங்களும் கூட நான் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். இன்னும் எத்தனை நாட்கள் அம்மா இந்த நரக வேதனை என நீ கதறும் மனக்குமுறலை நான் உணராமல் இல்லை தங்கமே. உன் கர்மாவின் தீவிரத்தை நான் குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை நீ உச்சரி. காலம் கனியும். அதுவரை பொறு தங்கமே. நீ எதை நினைத்தும் கலங்க தேவையில்லை. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கும். அதை தான் நான் நடத்தி வைப்பேன் என்பதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ ஒரு இடத்திற்கு செல்லும் முன்பு நான் அங்கே உனக்காக காத்து கொண்டிருப்பேன். அதுபோல்தான் இப்பொழுது நீ செல்ல வேண்டியிருக்கும் இடத்திலும் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.